Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா Style மீன் குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். சென்னையில் இருக்கவங்க நார்மலாக புளி கரைச்சி ஊற்றி செய்கிறதுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான பொருள் தேங்காய், புளி, இஞ்சி, பச்சை மிளகாய், சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க, ரெண்டு சின்ன தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை. புளி சின்ன லெமன் சைஸ் இருந்தாலே போதும். இப்போது ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் அதில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி அதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது கொஞ்சம் லைட்டாக வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க அந்த பச்சை மிளகாவையும் அதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்புறம் அது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் பெஸ்ட்டு. நான் ரெண்டு வெங்காயம் சேர்த்து போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு அது நல்லா வதங்கு வதங்கட்டும். அந்த ஸ்கின் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா அதை அந்த வெங்காய தக்காளியோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் வதக்கி விடுங்க. வதக்குனதும் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா அந்த மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது இதில் போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுருங்க. கலந்து அதுலேருந்து எண்ணெய் வரணும். எண்ணெய் வர அளவுக்கு நீங்கள் நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. இதில் நல்லா எண்ணெய் வந்ததுக்கப்புறமா நீங்கள் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி அதில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சுட்டு நல்லா கொதி வந்ததும் மாங்காய் போட்டுக்கோங்க. மாங்காய் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு மாங்காய் பிடிக்கும்னா மாங்காய் போட்டுக்கோங்க. இல்லை புளி கம்மியாக இருந்தால் கூட மாங்காய் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கொதி வந்து உங்களுக்கு தேவையான அளவு அது கொதித்து அந்த கன்சிஸ்டன்சி வந்துச்சுன்னா நீங்கள் கழுவி வச்சுருக்க மீனை போட்டுக்கோங்க. நான் வந்து மத்தி மீன் எடுத்திருக்கேன். இதே ஸ்டைலை வந்து நீங்கள் வஞ்சிர மீனில் பண்ணிங்கன்னா இதை விட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கேரளா Style மீன் குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.